வணக்கம் அனைவருக்கும். மூன்று குழந்தைகள் உயிர் இழப்பு யார் பொறுப்பு என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். கேட்டு கீப்பர் சரியான பணி செய்யாமல் இருந்ததால் இந்த மூன்று உயிர் உயிர் பலிகடாக்கப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த மூணு குழந்தைகளின் குடும்பத்திற்கு தலா ஒருவருக்கு மத்திய அரசில் பணி வழங்க வேண்டும். இதை செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் நிதி கொடுத்து விட்டு ஒதுக்கி கொண்டார். இது நியாயமா? கேட்டு கீப்பர் யாரை போட்டிருக்காங்க? வட மாநிலத்திலிருந்து ஒருத்தனை கொண்டாந்து போட்டிருக்காங்க. ஏன் எங்க தமிழ்நாட்டில் தமிழனுக்கு அந்த கேட்டு கீப்பர் வேலைக்கு கூட தகுதி இல்லாதவனா? இதை நாம தான் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கும் மத்திய அரசு வேலைகளில் தமிழனை நியமனம் செய்ய வேண்டும். இதை எந்த திராவிட சித்தாந்தம் பேசுற கபோதி பசங்க கேட்டிருக்கானுங்களா? ஏன் நம்ம முதல்வரே கேட்டிருக்காரா? வாய் மூடிக்கிட்டு மௌனமா இருக்கான் இந்த திராவிடத்துக்கு பிறந்த பித்தலாட்டக்கார பசங்க. எங்க கட்சியில இதை தான் சொல்றோம். என்னன்னா எண்பது சதவீதம் தமிழகத்தில் அரசு அலுவலகங்களில், மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் வேலை வாய்ப்புகளில் எண்பது சதவீதம் என் தமிழ்குடி மக்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் நியமனம் பண்ணுங்கள், தேர்வு எழுத வையுங்கள், ஆனால் நாங்கள் அனுப்பும் நபரை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்பதுதான் எங்கள் வாதம். நீங்கள் பீகாரு, ஒடிசா, மகாராஷ்டிராவில் தேர்வு எழுதி அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவனை கொண்டாந்து இங்கே போடுவீங்களா? அப்போ நாங்கள்லாம் நாக்கு வைக்க போறதா? என்னய்யா இந்தியா? அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்ந்ததுதான் இந்தியா, யுனைடெட் ஆஃப் இந்தியா. நீங்க என்ன சொல்றீங்க? இந்திக்காரனுக்கு தான் இந்தியாங்கிறீங்க. இந்தியாரன் பூரா பிழைக்கிறதுக்கு இங்கே வரேன், அவன் ஊர்ல பிழைக்க முடியாம. அது இருக்கட்டும். இந்த மூணு குடும்பத்துக்கு மத்திய அரசு வேலை வழங்க வேண்டும். சந்திப்போம். நன்றி.